போலியான முகத்திரைகளுக்கு வடக்கு கிழக்கில் தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளாலும் தமிழ்
ஒற்றுமை என்று சொல்லிக்கொண்டு பதவிக்கு வந்திருக்க
மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்ய
தேசத்திலே முருகப்பெருமானுடைய சிலையொன்றை நிறுவுவதற்கு வன ஜீவராசிகள் திணைக்களம் தடையை ஏற்படுத்தி
தீவின் குமுளமுனை பிரதேசத்தில் அமைந்துள்ள தண்ணிமுறிப்பு கிராமத்தில் தங்களுடைய சொந்த மண்ணில் பயிற்சிக்காக உழவு இயந்திரத்தை உழவு உழவு செய்வதற்காக பயன்படுத்தி கொண்டிருந்த
நாங்கள் அனைவரும் ஈழத்தமிழர்களாக இந்த அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போனால், இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தால் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக பார்த்தீங்கன்னா, இந்த குருந்தூர் மலையில விவசாயிகள் கைது செய்யப்பட்டதற்கு எதிராகத்தான் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விவசாயிகள் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற வகையில இந்த போராட்டம் அமைந்திருக்கின்றது. இந்த மாணவர்களை பார்த்தால் தெரியும், இவர்கள் இந்த போராட்டத்துக்கான பதாகைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வாங்க தொடர்ந்தும் இந்த காணொலியை பார்க்கலாம், என்ன மாதிரியாக இந்த போராட்டங்கள் நடைபெறப் போகிறது என்பதை. இதில் அவர் மாணவர்கள் பதாகைகளை தாங்கியவாறு இந்த போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். நிலம் எங்கள் அடையாளம், அதனை பறிக்க முடியாது. வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், நிலமே எங்கள் உரிமை, இந்த மண் எங்களின் சொந்த மண் என்கின்ற பதாகைகள் காணப்படுகின்றது. அதில் தொல்லியல் திணைக்களமே அரசின் கைக்கூலியா என்கின்ற மாதிரியான இந்த விடயங்களும் காணப்படுகின்றது. இதில் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த குருந்தூர் மலையில குருந்தூர் மலையின் அடிவாரத்தில் விவசாயிகள் தங்களுடைய விவசாயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே ஏற்பட்ட பிக்கு அங்கே வந்த பிக்குமார்களோட ஏற்பட்ட சலசலப்பு காரணமாக அந்த விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை விடுதலை செய்ய கோரித்தான் இந்த போராட்டம் அமைந்திருக்கின்றது. அதில் ஒரு பகுதியாகத்தான் இங்கே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இப்போ இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கின்றார்கள்.
இந்த மண் இந்த மண் விடுதலை செய்,
விவசாயிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். மண் சுமந்த புத்தனுக்கு, மண் சுமந்த புத்தனுக்கு, மண் சுமந்த புத்தனுக்கு, மண் சுமந்த புத்தனுக்கு. வடத்தமடு மாதவனை, ஆயிரத்தமடு மாதவனை, மண் சுமந்த புத்தனுக்கு, மண் சுமந்த புத்தனுக்கு. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மன்னங்களில், இந்த மன்னங்களில், இந்த மன்னங்களில், இந்த மன்னங்களில்.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மண், இந்த மண், இந்த மண். குருந்தூர் மலை, வடக்கு நாரி, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை. விடுதலை செய்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஊடக அறிக்கை. தமிழர் தேசத்தில் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து வரும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் திட்டமிடப்பட்ட தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகள் துரிதமடைந்து வருகின்றது. வடக்கு கிழக்கில் தமிழர் இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் நோக்கியோடு அரங்கிக் கொண்டிருக்கும் இக்கட்டமைக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு வடிவங்களை நாங்கள் முற்றாக எதிர்க்கின்றோம். நல்லிணக்கம் மற்றும் மாற்றம் எனும் போர்வையில் நிலை கொண்டுள்ள சிங்கள பௌத்த பேரினவாக்கத்தின் போலியான முகத்திரைகளுக்கு வடக்கு கிழக்கில் தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளாலும் தமிழ் தேசிய இனத்தின் மீதான திட்டமிட்ட கைதுகளாலும் அந்த முகத்திரைகள் கிழிக்கப்பட்டு வருகின்றன. அவ்வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் குருந்தூர் மலை பிரதேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மக்கள் தன்னிறைவு பொருளாதாரமான விவசாயத்தினை மேற்கொண்டு வருகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் பத்தாம் தேதி அன்று சனிக்கிழமை அன்று முல்லைத்தீவின் குமுளமுனை பிரதேசத்தில் அமைந்துள்ள தண்ணிமுறிப்பு கிராமத்தில் தங்களுடைய சொந்த மண்ணில் பயிற்சிக்காக உழவு இயந்திரத்தை உழவு உழவு செய்வதற்காக பயன்படுத்தி கொண்டிருந்த போது இரு விவசாயிகள் தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தினார்கள் என்று ஒரு பௌத்த துறவி தொல்பொருள் திணைக்களத்துக்கு அளி அளித்த முறைப்பாட்டை அடுத்து கைது செய்யப்பட்டனர். இருபத்தைந்து நாட்களை கடக்கின்ற நிலையில் அவர்களுடைய கைது பிணை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு இன்று வரை விளக்கமறியலிலேயே வைக்கப்பட்டிருக்கின்றனர். உண்மையில் தொல்பொருள் பிரதேசத்துக்குள் அத்துமீறி நுழைந்ததாக பொய்யான ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் குறிப்பிட்ட பகுதியானது எந்த ஒரு வர்த்தமானியிலும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய ஒரு இடமாக இன்று வரை பிரகடனப்படுத்தப்படவில்லை.
குருந்தூர் மலையை சுற்றியுள்ள எழுபத்தொன்பது ஏக்கர் மாத்திரம்தான் தொல்பொருள் பிரதேசத்துக்குரிய வரையறுக்கப்பட்ட இடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் அமைந்திருக்கின்றது. அவ்வாறு இருக்க இந்த சூழ்நிலையில் குருந்தூர் மலையில் சட்டவிரோதமாக ஒரு விகாரை ஒன்றினை அமைத்து அங்கே தங்கியுள்ள புத்த பிக்குவின் அடாவடி செயற்பாடுகளுக்கு அடிபணிந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அங்கு விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த அப்பாவி தமிழ் விவசாயிகளை கைது செய்து இன்று வரை பிணையின்றி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். விவசாயம் மேற்கொள்வது குற்றம் என கருதும் இச்சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் இந்த கைதுகளையும் சட்டவிரோதமாகவும் இனவாதத்தோடும் நடந்து கொண்டிருக்கின்ற தொல்லியல் திணைக்களத்தையும் ஸ்ரீலங்கா காவல்துறையையும் ஸ்ரீலங்கா வனவளத்துறையையும் கண்டிப்பதோடு கைது செய்யப்பட்ட இரு அப்பாவி தமிழ் விவசாயிகளை உடனடியாக எந்தவித நிபந்தனையுமின்றி விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் அம்பாவரை மாவட்டத்தின் லதுகல பிரதேச செயலத்துக்கு உட்பட்ட பகுதி ஒன்றில் முருகன் ஆலயத்தின் தீர்த்தக்கரைக்கு அருகிலே திடீரென்று ஒரு புத்தர் சிலை ஒன்று முளைக்கப்பட்டுள்ளது. பௌத்த கொடி ஒன்றும் வைக்கப்பட்டிருக்கின்றது. எந்தவித சட்ட அனுமதியுமின்றி சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலை அங்கே நிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட இந்த புத்தர் சிலை தமிழர்களின் பண்பாடுகளையும் தமிழ் ஆலயங்களின் தொன்மையையும் சிதைக்கும் நோக்கிலேயே பௌத்தமயமாக்கல் நிகழ்ச்சி முறையுடன் வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உடனடியாக இங்கு நிர்மாணிக்கப்பட்ட சிலையானது சட்ட முறைப்படி அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டுமில்லாமல் இவ்வாறு தமிழ் தேசியத்தின் அரசியல் பொருளாதார பண்பாட்டு கட்டுமானங்களை தகர்க்கும் நோக்கோடு தமிழர் தாயகத்தின் மீதும் நிகழ்த்தப்படும் தொல்லியல் ஆக்கிரமிப்புகளை திட்டமிட்ட ரீதியில் தமிழ் தேசிய இனத்தின் மீது மேற்கொள்ளப்படும் கைதுகளையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இனவாத நோக்கோடும் சட்டவிரோதமாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற தொல்லியல் திணைக்களத்தையும் வனவிலங்கு துறையினரையும் காவல்துறையினரையும் மேலும் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். உகந்தைமலை நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் புத்தர் சிலையானது உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அத்துடன் தொடர்ச்சியாக தமிழர் தேசத்தின் இருப்புகளின் மீது மேற்கொள்ளப்படும் பண்பாட்டு இனப்படுகொலையினை ஸ்ரீலங்கா அரசாங்கமானது உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வந்துள்ளன. அஹ் அனைத்து சிவில் தரப்புகள் மற்றும் அஹ், அனைத்து தரப்புகள் தான் தங்களோட ஆதரவை கோரி நிற்கிறோம். இந்த சர்வதேச கண்காணிப்பு இல்லாமல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போ வ வடக்கு கிழக்கு தலைவரில் பல்கலைக்கழக மாணவர்களாக உங்களோட ஆதரவு அந்த போராட்டத்துக்கு இருக்கணும்.
நிச்சயமாக செம்மணி புதைகுழி வந்து தொடர்ச்சியாகவே எங்களுடைய தமிழினத்தின் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில் எங்களுடைய யுத்தத்தில் காணாமல் போன அண்ணாமாருக்கான பதில்களை இதுவரை வழங்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கின்ற சூழ்நிலையிலே செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்றும் ஒரு ஐந்தோ ஏழு எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டதாக நாங்கள் அறிய பெற்றோம். இவ்வாறு தொடர்ச்சியான நிலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் ஏதோ ஒரு பின்னணி ஒன்று இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். ஆகவே நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக இதற்காக மக்களுடன் இணைந்து நாங்கள் நிச்சயமாக சிவில் சமூக அமைப்புகளுடனும் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருடனும் இணைந்து இதற்கான போராட்டங்களை ஜனநாயக ரீதியில் முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்து இன்றைக்கு ஆறு மாத காலத்துக்கு மேலே போயிட்டுது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை இல்லாமல் செய்வேன் என்று சொல்லித்தான் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்தது. இன்றைக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் பலர் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே அஹ், கைது செய்யப்பட்டிருக்கணும். அப்போ இந்த அரசாங்கத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான் இந்த அரசாங்கத்தினுடைய போலியான முகத்திரைகள் இந்த மாதிரி தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளாலும் இந்த தடை சட்டத்தை நீக்குவது என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று வரை அதை பற்றி எந்த விதமான நீக்குவதற்கான முன்னெடுப்புகளையும் முன்னெடுக்காமல் இருப்பதும் எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களிடத்தில் தழுவியிருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய முகத்திரைகள் கிழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக சீக்கிரமாக அவர்கள் அந்த சட்டத்தினை பின்வாங்க வேண்டும். ஏனென்றால் இதால் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் தமிழ் மாணவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தொடர்ச்சியான அச்சுறுத்தல் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாகத்தான் இருக்கின்றது. அதை நீக்க வேண்டும். அதற்காகவும் நாங்கள் ஜனநாயக ரீதியில் போராட தயாராக இருக்கின்றோம்.
யாழ் பல்கலைக்கழக சமூகமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குருந்தூர் மலையிலே கைது செய்யப்பட்ட தமிழ் விவசாயிகள் உடனடியாக எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதே போல உகந்தை மலையிலே சட்டவிரோதமாக நிறுவப்பட்டிருக்கின்ற புத்தர் சிலை அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இங்கே கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த விதத்திலே நல்லிணக்கம், சமாதானம், ஒற்றுமை என்று சொல்லிக்கொண்டு பதவிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அரசு இந்த நிமிடம் வரை தன்னுடைய ஆக்கிரமிப்புகளையும் கைதுகளையும் சட்டவிரோதமாக புத்தர் சிலைகளை நிறுவுகின்ற செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே திருகோணமலை உள்ளிட்ட பல பிரதேசங்களிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புத்தர் சிலைகள் முளைத்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல், அதே நேரம் உகந்தை மலையை எடுத்துக்கொண்டால் கடந்த வருடம் உகந்தை ஆலயத்துக்கு அண்மித்த அந்த கடற்கரை பிரதேசத்திலே முருகப்பெருமானுடைய சிலையொன்றை நிறுவுவதற்கு வன ஜீவராசிகள் திணைக்களம் தடையை ஏற்படுத்தியிருந்தது. முருகப்பெருமானுக்குரிய அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மண்ணிலே அந்த வரலாற்றை எடுத்துச் சொல்லும் விதமாக முருகப்பெருமானுடைய சிலையை நிறுவ முடியாத ஒரு உத்தரவை வழங்கியிருக்கின்ற ஸ்ரீலங்கா அரசு இப்பொழுது சட்டவிரோதமாக அந்த புத்தர் சிலையை அங்கே நிறுவியிருப்பதென்பது மீண்டும் ஒரு முறை இந்த ஸ்ரீலங்கா அரசின் மூலம் தமிழர்களாகிய எங்களுக்கு எந்தவித நீதியும் கிடைக்காது என்பதைத்தான் எடுத்துச் சொல்லி நிற்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையிலே ஸ்ரீலங்காவினுடைய உள்ளக நீதியிலே எங்களுக்கு எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. எந்த அரசாங்கங்கள் காலத்துக்கு காலம் வந்தாலும் தொடர்ந்து இந்த ஆக்கிரமிப்பையும் இன அழிப்பையும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதற்கு எதிராக நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போராடுகின்ற அதே நேரம் சர்வதேசம் இதற்கான அழுத்தங்களை பிரயோகித்து எதிர்வருகின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிலே இந்த ஸ்ரீலங்கா அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துவதன் ஊடாக ஸ்ரீலங்கா அரசுக்கு பொருளாதார உதவிகளை வழங்குகின்ற சர்வதேச நிறுவனங்கள் இவற்றின் மீது அழுத்தங்களை பிரயோகிப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் எங்களுடைய விடுதலையை அடைய முடியும். இந்த சந்தர்ப்பத்திலே சர்வதேச சமூகத்தையும் நாங்கள் அனைவரும் ஈழத்தமிழர்களாக இந்த அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். எங்களுடைய மாணவ சமுதாயம் முன்னுதாரணமாக இருந்து இப்படியான கவன ஈர்ப்பு போராட்டங்களை இளைய சமுதாயம் முன்னெடுப்பதை சிவில் சமூகமாக நாங்கள் அனைவரும் வரவேற்கின்றோம். எங்களுடைய போராட்டங்கள் நிச்சயமாக இறுதி இலக்கு அடையப்படும் வரை தொடரும். நன்றி.